வணக்கம் நண்பர்களே. ராசி ரீதியா இல்லாம நட்சத்திர ரீதியா மாறி இருக்கக்கூடிய கோள்களோட இயக்கங்களை அடிப்படையா வச்சு இந்த முப்பது நாட்களுக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கலாம். அதோட முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசிகளால எந்த மாதிரியான வக்கர பயிற்சிகளுக்கு ஏற்பட போகுது, அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, இதை பத்தி எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கிறதையும் பார்த்துடலாம். ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிர பகவானா இருக்கிறாங்க. ரிஷப ராசியில கிருத்திகை முதல் பாகம், ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கும். ரிஷப ராசியில பிறந்தவங்க மத்தவங்களை கவரக்கூடிய வண்ணத்துல அழகான தோற்றத்துல இருப்பாங்க. அடிக்கடி மாறாம ஒரே நிலைப்பாடுல இருக்கக்கூடியவங்க இவங்க தான். கம்பீரமான தோற்றத்தையும் நடுத்தரமான உயரமும் கொண்டவங்க. இயற்கையாவே ரொம்ப சாதுவாகவும் ரொம்ப அமைதியான குணம் கொண்டவங்களா இருந்தாலுமே கோவம்னு வந்துட்டா இவங்களுக்கு அதிகமா வரும். அதாவது சாது முரண்டா காடு கொள்ளாதுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய நடவடிக்கை இருக்கும். ரிஷப ராசியில பிறந்தவங்க பழகுறதுக்கு இனிமையான குணம் கொண்டவங்களாகும். அதே மாதிரி கற்பனை கோட்டை கட்டி அதுல வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. நிஜம் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ தெரிஞ்சவங்க. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு தயங்காம அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் முகத்துல சிக்கனமும் கண்கள்ல அன்பும் நிறைஞ்சிருக்கும். அழகா சிரிக்கக்கூடியவங்களாகவும் அதே மாதிரி நிறைய ரகசியங்களை மனசுக்குள்ள வச்சிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய வாரங்கள்ல தொடர்ந்து இந்த மாதங்களும் சரி எந்த மாதிரியான பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படுறதாலையும் சரி, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க முன்கூட்டியே தெரிந்து கொள்றதாலும் சரி, அதுல உங்களால சிறப்பா செயல்பட முடியுங்கிறது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பல விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். வெள்ளை மனசோட இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டத்துல வீடு, மன, வாகனம் இந்த மாதிரி காரியங்களை எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க இது வரைக்கும் பல காரியங்கள் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. அதுல சின்ன சின்ன தடை, தாமதம் இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே இனி நீங்கக்கூடிய வாய்ப்பும் உங்க மனசு சந்தோஷம் படக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் நல்லாவே இருக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல இனி வேகம் இருக்கக்கூடிய வாய்ப்பும், உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் வந்துடலாம். உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுல எந்த இடையூறுமே இந்த மாதங்கள் இருக்காது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த அதே மாதிரி உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பல சூழ்நிலைக்கு அமைஞ்சிருக்கும். அது எல்லாமே இனி மாறக்கூடிய வாய்ப்பும் எல்லா விஷயத்தையுமே நீங்க அனுசரிச்சு போகிறது இந்த காலகட்டங்கள்லயும் அது நல்லதுதான். கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் அப்பப்ப ஏற்பட்டு தான் நீங்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுல நிதானத்தோட இருக்கிறதும் அதே மாதிரி உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை அவங்களுக்கு முழுமையா புரிய வைக்க பாருங்க. பிள்ளைகளை பத்தின கவலை அப்பப்ப மனசுல உண்டாகலாம். நிதானமா நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் எல்லாமே பலதரப்பட்ட வகையில உங்களுக்கு கிடைக்கும்.
அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. உழைப்புக்கான அங்கீகாரம் உங்களுக்கு நிச்சயமே கிடைக்கும். மனசுக்கு சந்தோஷம், இது மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாமே காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் தான் இருக்குது. உங்களுடைய மேன்மையோட வாய்ப்புகளை, புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், தொடர்ந்து உங்களுடைய விடாமுயற்சியாலையும் பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகளும் வரக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. அதுலேயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் டெக்னிக்கல் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வாய்ப்புகள் நிறைய குவியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க வீண் அலைச்சல் அப்பப்போ ஏற்படலாம். பாடங்களை படிக்கிறதுல கொஞ்சம் கவனம் குறையிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் முழு முயற்சியோட பாடங்களை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய கவனச்சிதறல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நல்லா படிக்கிறதால தான் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். நட்சத்திர பலனா கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசத்துல பிள்ளைகளோட நீங்க கவனமா எதையுமே எடுத்து சொல்றதா நல்லது. புரிய பிள்ளைங்களுக்கு நீங்க புரிய வைக்க பாருங்க. ஒரு பத்து நிமிஷமாவது தொடர்ந்து அவங்க கிட்ட தினமும் பேசிட்டு வாங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது இனி ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய எந்த ஒரு செயலையும் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பண வரவுன்னு பார்க்குறப்ப அதுவும் திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதத்துல காரியங்களை நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சாதிப்பீங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க பாடங்களை படிக்கணுமேங்கிற ஒரு மனக்கவலை இனி குறையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இனி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சாமர்த்தியமா பேசுறதால காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் ஆரோக்கியம் பார்க்கிறப்ப அது சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்துல இருக்கிறவங்களோடையும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையோட தான் இருப்பீங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த மருத்துவ செலவுங்கிறது இனி குறையும். நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் சுறுசுறுப்பா ஈடுபடுறதால வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க அம்மனை வணங்கிட்டு வாங்க. எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும். மனசுல இருக்கக்கூடிய கவலையை நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளா சொல்லக்கூடியது இந்த மாதம் முழுவதும் திங்கள், வியாழன், வெள்ளி இந்த மாதிரியான நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களா சொல்லப்படுது. மேலுமே நீங்க சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டா உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சிறப்பா இருக்கும். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் ஜூன் மாதத்துல இருந்தே ரெண்டு முக்கிய கிரகங்கள் இடமாற்றம் அடைகிறாங்க. இந்த ரெண்டு முக்கிய கிரகங்களோட சஞ்சாரம் ரிஷபராசிக்கு ரொம்ப சாதகமா தான் அமைஞ்சிருக்குது. ரிஷப ராசியில ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன், சுக்கிரனோட சேர்க்கை நடக்கிறதால உங்களுக்கு எந்தவித தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படாது. மாதத்தோட இறுதியில சனி வக்ர வக்ர பயிற்சி நடக்கிறாங்க. இதனால உங்களுக்கு ரிஷப ராசிக்கு மேலும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கிறப்ப வருமானம் பெருகும். கூடவே சுக்கிரனோட பயிற்சி நடக்கிறதால ஆட்சி பெருப்பு ஏற்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஜென்ம குரு பயிற்சி இருக்கிறதால குரு பகவான் அந்த கத்தில் இருந்து விடுபடுறார். இதனால ஆளுமை திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி சூரியன் மிதுன ராசியிலும் தன குடும்ப ஸ்தானத்துல புதன் வீட்டுல புதன் சுக்கிரன் இணையறாங்க. விபரீத யோகம் பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற போறீங்க.
ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனா சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா நிதானமா இருந்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் கிரகங்களோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால கடந்த மாதங்கள்ல நீங்க எதிர்கொண்ட செலவு, பிரச்சனை, நெருக்கடி எல்லாமே இந்த மாதங்கள்ல குறைவா தான் இருக்கும். கூடவே உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பலவிதமான வாய்ப்பு உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை திருப்திகரமா மகிழ்ச்சிகரமா மாறும். குடும்பம், குழந்தைகளோட வழியில இருந்துட்டு அந்த சிக்கல்கள் இனி படிப்படியா நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஏற்படும். செலவு குறையக்கூடிய வாய்ப்பும் இனி சேமிக்க தொடங்கலாங்கிற எண்ணம் உங்க மனசுல ஏற்படலாம். விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் அது சரி, அது சிறப்பாக தான் இருக்கும். லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அலுவலக ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு வாங்க. இந்த மாதத்தோட இரண்டாவது பாதியில அலுவலக வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் கூடுதலா வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல செல்வாக்கு மிக்க நபர்களோட உதவியும் கிடைக்குங்கிறதால நல்ல வாய்ப்பையும் பெறுவீங்க. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுங்கிறது அது சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களும் கூடுதல் வருமானம் கிடைக்கும். மாதத்தோட பின்பகுதியிலேயே அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால உங்க வேலையில ஒரு பெரிய லாபத்தை பெற போறீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாப வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. செவ்வாய் ஆட்சி அமர்றது விரயஸ்தானத்துல சில செலவுகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. இதனால எதிர்பாராத நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாத தொடக்கத்திலேயே பல கலவையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க திட்டமிட்டு எந்த ஒரு வேலையும் சரியா செஞ்சு முடிக்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியதா தான் இருக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க உங்க வேலையில கவனக்குறைவை மட்டும் தவிர்த்துட்டு வாங்க. முதல் இரண்டு வாரம் திசை தெரியாம எங்கேயோ இருக்கிற மாதிரியும் சில சமயம் வேகமா முன்னேற மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. இந்த நிலை சில நாட்கள்லயே மாறிடும். இந்த மாதத்தோட முதல் பாதி உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு சுமாரான பலமும் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமாகவும் அமைஞ்சிருக்குது. ஆனா நீங்க சில தேவையில்லாத இடத்துல மாற்றப்படலாம். கூடுதல் வேலை சுமையை நீங்க மேற்கொள்ள வேண்டியதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கும். அதே மாதிரி உங்க மனசுல தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, மனக்கவலை வாட்டிக்கிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. கூடவே நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தோட பின்பகுதியில உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே இருக்கும். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு பணம் கஷ்ட பண கஷ்டங்கிறது இருக்காது. பொருளாதார ரீதியா நீங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. கடன்கள் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். அதனால தொடர்ந்து ஆரோக்கிய உணவுகளை சாப்பிட்டு வாங்க. வயிறு பிரச்சனை அடிக்கடி வரும், சிறுநீரக பிரச்சனை வரும். இந்த விஷயத்தெல்லாம் கவனமா எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி உடலை எப்போதும் நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா நீங்க வாகனத்தை ஓட்டிட்டு போறது நல்லது. திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். பல நாட்களா நடக்காம இருந்த திருமணம் கூட கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய வாரங்கள் அமையும். நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பும் குழந்தை பாக்கியம் காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கும். அரசியல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுங்க. உங்க பதவியில பல வாய்ப்புகள் பறி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்க வேலையிலும் நீங்க நல்ல கவனத்தோட இருந்துட்டு வாங்க.
வேலை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பும் சொத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பா இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் அனைத்தும் நிறைவேறக்கூடியதா தான் இருக்குது. வாழ்க்கையில ஒவ்வொரு துறையிலுமே வெற்றி நீங்க எதிர்பார்க்க முடியும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முதலீடு மூலமா நல்ல பண லாபத்தை அடைவீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. குடும்பம் மாதிரி சில முக்கிய முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. பெற்றோர் பெரியவங்களுடைய நெருக்கம், அவங்களுடைய நல்ல ஆலோசனை உங்களுக்கு உதவும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களில் தொடர்ந்து எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.